அவ்வளவுதான். அப்ப நீங்க உங்க சந்தேகங்களும் பேசலான்றக்காக இப்ப கேட்கிறேன். சீர்திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல என்ன யாருக்காவது தெரியுமா?
இந்த இறந்தவங்களெல்லாம் நீக்கிறது,
ரைட்டு,
புதிய வாக்காளர்கள் சேர்க்கை, பழைய வாக்காளர்கள் நீக்கம், வேலை இல்லாதவங்க நீக்கம்.
ரைட்டு, நீக்கம், ஓகே. வேற?
தகுதியற்ற வாக்காளர்களை அதில் இருக்கிறது.
சரி, தகுதியற்ற அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அடையாளம், என்ன பொருள்?
தகுதியற்றவங்கிறவங்க
ஒரே ஒரு மனிதருக்கு ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கலாம் வெவ்வேறு ஊர்களில்.
ரைட்டு, வேற?
மனநலம் பாதிக்கப்பட்டவர்,
சரி, வேற?
சிறையில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டவர்,
ரைட்டு, வேற?
18 வயசு
நீங்களே பேசணும், எப்படி மத்தவங்களாம் பேசணும்ல?
இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சது இதுதான்.
நீங்க புக்கை படிச்சிட்டீங்க. இதுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன்ல 326ல ஒரு கோட்பாடு இருக்கு. அந்த கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, வயது வந்தோருக்கு வாக்குரிமை வழங்க வேண்டும் சொல்லுது. முதல் பாயிண்ட். 18 வயது நிறைந்த எல்லாருக்கும் ஒரு கேம்ப் போட்டு என்ன பண்றாங்க, நீங்க எல்லாம் வாக்காளர் தகுதி ஆயிட்டீங்கன்னு சொல்றாங்க. எந்த சட்டப்படி யாருக்காவது தெரியும்?
இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தானே சார்.
அரசியலமைப்பு கோட்பாடு தான், சட்டமே கிடையாது. அது எது உயர்ந்த பட்சம் எது தாழ்ந்த பட்சம்ங்கிற வரையறை மட்டும்தான் செய்யும். அது சட்டமே கிடையாது. கான்ஸ்டிடியூஷன் சட்டம் யார் சொன்னா?
இப்போ எதன் அடிப்படையில் 18 வயசுல உள்ளவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க?
கரெக்ட், இப்பதான் கேள்வி. அப்ப 18 வயது நிறைந்த ஒரு நபர் வந்து ஒரு வாக்களிக்க தகுதியான நபர் எப்படி முடிவு எடுக்கிறாங்க?
அந்த ஏஜுக்கு மேலே அவங்க மெச்சூரிட்டி ஆயிடுவாங்க, ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்க தகுதியானவராக இருப்பாங்க அப்படிங்கிறது.
உங்க கேள்விப்படி வந்து மெச்சூரிட்டி ஆக்ட் கரெக்ட் தானே? அடுத்து, ஆனா நீங்க போன உடனே ஓட்டு கொடுத்துறாங்க, கரெக்ட் தானா?
நம்ம ஓட்டர் ஐடி கொடுத்துருவாங்க.
கொடுத்துறாங்க. ஓட்டர் ஐடி கொடுத்துட்டாலே என்ன ஆயிடுவாரு? அவர் ஓட்டு போட தகுதியான நபர்னு சட்டம் அங்கீகரிக்குது. எந்த சட்டம்
எந்த சட்டம்னு தெரியல சார். நாங்கள் இது வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறதே நாங்கள்
தெரியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்,
தமிழ்ல தமிழ்ல.
அதன் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம்.
மக்கள்
அதுல 1950 இருக்கு, 51 இருக்குது, பல 56 எல்லாம் இருக்குது. இது வரைக்கும் அமெண்ட்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. அதனால சட்டத்தை தெரிஞ்சுக்கோங்க, வருடங்கள் தெரிய வேண்டாம். அதன்படி உங்களுக்கு ஒரு வாக்குப்பதிவை வழங்குறதுக்கு வாக்குப்பதிவு அலுவலர் ஒருவர் இருப்பார். அவர் தாசில்தார் கிரேடுல இருப்பார். உங்க ஊர் உள்ளூர் தாசில்தார் தான் உங்களை வாக்குப்பதிவு அலுவலரா சொல்லுவாரு. இதை மெயின்டைன் பண்ண வேண்டிய வருவாய் கோட்டாட்சியர். இவ்வளவு உங்களுக்கு தெரியாது, ஆனா உங்க பின்னால இதெல்லாம் நடக்கும். இப்ப உங்களுக்கு ஒரு வாக்குரிமையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த வாக்குரிமை அந்த மெச்சூரிட்டி ஆக்ட் பிளஸ் வந்து இதுன்னு சொல்றோம் இல்லையா, இதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னா,